வாமா ரோஷினி, எப்படி இருக்க? எங்க உன்னை ரொம்ப நாளா காணோம். உனக்கும் அபிக்கும் எதுவும் சண்டையா?
ஆன்ட்டி, நான் நல்லா இருக்கேன். சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை. போன வாரம் ஐஸும் நீத்தும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதனால தான் நான் இங்கே வர முடியல.
சரிம்மா, எப்பயும் ஒத்துமையா இருக்கணும்.
சரிங்க ஆன்ட்டி. எங்க அஜய், அபி, ஆதி எல்லாம் காணோம்?
உள்ளதாம்மா இருக்காங்க, இரு கூப்பிடுறேன்.
என்ன ரோஷினி, நீ மட்டும் வந்திருக்க? மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க?
எங்க அம்மா இந்த பக்கம் வந்தாங்க, என்னை இங்க விட்டுட்டு போனாங்க. நீத்து, ஐசு, ஏஞ்சல் எல்லாம் வந்துருவாங்க. இதோ அவங்களே வந்துட்டாங்க பாரு. டேய் அஜய், இன்னைக்கு என்னடா கேம் விளையாட போறோம்?
ஏஞ்சல், இன்னைக்கு நான் ஒரு வித்தியாசமான கேமை கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்ப்பா.
டேய் டேய் அஜய், நான் சொல்றேன்டா. ஏய் ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்காதீங்கப்பா, யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல ஐசு, அஜய் எங்க அப்பா கிட்ட சொல்லி பெரிய பெரிய சாக்லேட்டா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான். ஆதி கிட்ட கொஞ்சம் பலூன் இருந்துச்சு. உடனே இவங்க ரெண்டு பேரும் சும்மா இருப்பாங்களா, ஒரு பிளானை போட்டாங்க. எல்லா பலூன்லயும் சாக்லேட் பேரை எழுதி பலூனை நல்லா ஊதி கட்டி வச்சுட்டாங்க. ஆளுக்கு ஒரு பலூனை உடைக்க போறோம். பலூன் உள்ள எந்த சாக்லேட்டோட பேர் எழுதிருக்கோ அந்த சாக்லேட் தான் நம்மளுக்கு. ஏய் சூப்பர்ப்பா, வாங்க சீக்கிரம் ஆரம்பிக்கலாம்.
நீத்து, இதோ உடனே ஆரம்பிச்சிடலாம். ஆனா அதுலயும் நான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்கேன்.
டேய் என்னடா கேமு ட்விஸ்டெல்லாம் வச்சிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல ஐசு, இவன் பலூன் எல்லாத்தையும் சின்ன சின்னதா ஊதி வச்சிருக்கான். எங்க வீட்டை சுத்தி சின்ன சின்ன பூச்செடியா இருக்குல்ல, அந்த பூச்செடிக்கு பின்னாடி இந்த குட்டி பலூன் எல்லாத்தையும் எங்க அம்மா விட்டு வைக்க சொல்லியிருக்கான். அதனால நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் 5 நிமிஷம் கழிச்சு அப்புறம் தான் வெளியில வரணும். அதுக்குள்ள எங்க அம்மா எல்லா பலூனையும் ஒளிச்சு வச்சிருவாங்க. நம்ம வெளியில வந்த உடனே பலூனை தேடி கண்டுபிடிச்சு அதுக்குள்ள என்ன சாக்லேட் இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் கேமு.
டேய் இது என்னடா பயங்கரமா ட்விஸ்டா இருக்கு. உங்க வீட்டை சுத்தி நிறைய பூச்செடி இருக்கு. ஆனா நம்ம 7 பேர் தானே இருக்கோம், 7 பலூன் தானே வைக்க முடியும்.
அதுதான் ரோஷினி ரியல் ட்விஸ்ட். சில தொட்டிக்கு பின்னாடி பலூனே இருக்காது, சில தொட்டிக்கு பின்னாடி பலூன் இருக்கும். அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுல தான் த்ரில்லிங்கே இருக்கு.
ஏ சூப்பர்டா அஜய், வாங்க சீக்கிரம் வீட்டுக்குள்ள போலாம். ஆன்ட்டி வந்து எல்லா பலூனையும் வைக்கட்டும்.
அம்மா அம்மா கொஞ்சம் இங்க வாங்கம்மா.
என்னடா அஜய், ஏன் என்ன கூப்பிட்ட? அம்மா பின்னாடி வேலையா இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத.
அம்மா எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கம்மா. இந்த பலூன் எல்லாத்தையும் எடுத்து ரேண்டமா ஏதாவது ஒரு பூத்தொட்டிக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருங்கம்மா ஒவ்வொன்றா. நாங்க வந்து அதை கண்டுபிடிக்கிறதாம்மா கேமு. ப்ளீஸ்மா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
ஏண்டா நான் பாட்டுக்கு பின்னாடி வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னை கூப்பிட்டு கேம் விளாட்றேன்னு டிஸ்டர்ப் பண்ணுறீங்களா? சரி சரி, வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் எல்லா பலூனையும் ஒளிய வச்சுக்கிறேன். இந்த மாதிரி விளையாட்டுலாம் நம்ம சின்ன வயசுல விளையாண்டது. இப்போ இந்த பசங்க நம்மளை வச்சு அதே மாதிரி விளையாடுறாங்க. சரி, ஒவ்வொரு பலூனாக எடுத்து வேற வேற தொட்டிக்கு பின்னாடி வைப்போம். அப்பதான் இந்த பசங்க விளையாடுறதுக்கும் நல்லா இருக்கும். நம்மளையும் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. பின்னாடி ஏகப்பட்ட வேலை கிடக்கு, சீக்கிரம் இந்த பலூன்லாம் வச்சு முடிச்சுட்டு போகணும். அப்பதான் மதியானம் சீக்கிரம் சமையலை முடிக்க முடியும். இல்லைன்னா மதியானம் அந்த பசங்களுக்கு லஞ்சுக்கு லேட் ஆயிடும். சரி, கடைசியாக ஒன்று இருக்கு, அதையும் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். டேய் பசங்களா, அம்மா பலூன் எல்லாம் வச்சு முடிச்சிட்டேன், வந்து சண்டை போடாமல் ஒத்துமையாக விளையாடணும்.
ஓகேமா.
ஓகேம்மா.
ஏய், எந்த செடிக்கு பின்னாடி பலூன் இருக்கே தெரியலையே. யாருடா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது?
இரு ஐசு, நம்ம நீத்து தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்றா, அவளே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணட்டும்.
ஓகே நீத்து, நீயே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ, அவசரப்பட்டு நம்ம ஃபர்ஸ்ட் போறோம்னு சொல்லிட்டோமே, இவங்களும் நம்மள போக சொல்லிட்டாங்களே. எந்த செடிக்கு பின்னாடி பலூன் இருக்குன்னு தெரியலையே. ஆஹா, இந்த செடிக்கு பின்னாடி இல்ல. அடுத்த செடியை பார்ப்போம். அடடா, இந்த செடியிலயும் இல்லையே. அந்த செடியில போய் பார்ப்போம். அந்த செடிக்கு பின்னாடி இருக்கிற சான்ஸ் நிறைய இருக்கு. எஸ், இங்கதான் இருக்கு. ஏய், நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் நீத்து, பலூனை உடைடி. உனக்கு என்ன சாக்லேட் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏய், எனக்கு மில்கி பார் வந்திருக்குப்பா. மில்கி பார் சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் மில்கி பார் தான் வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்துடுச்சு. Jolly jolly. ஏய் நீத்து, அவசரப்பட்டு சாப்பிடாத, கடைசியா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடலாம். டேய் அஜய், இப்ப நான் போறேன்டா.
ஓகே ஐசு, இப்ப நீ போய் எடுத்துட்டு வா.
ஆஹா, எந்த தொட்டிக்கு பின்னாடி இருக்குன்னு தெரியலையே. இந்த தொட்டிக்கு பின்னாடியே போய் பாப்போம். லக்கு இருந்தா நம்மளுக்கு முதல்லயே கிடைச்சிடும். ஏய், இங்க இருக்குப்பா. ஐயா ஜாலி. டேய் அஜய், நானும் கண்டுபிடிச்சிட்டேன். ஐயா ஜாலி, எனக்கு மில்கி பார் வந்திருக்கு.
சூப்பர் ஐசு. ஏ ஏஞ்சல், இப்ப நீ போயிட்டு வா.
ஐயோ, இப்ப நம்ம மாட்டிக்கிட்டோமே. சரி, ஒவ்வொரு தொட்டியா போய் பாப்போம். அடடா, இந்த தொட்டிக்கு பின்னாடி ஒண்ணும் இல்லையே. ச்சே, இதுல கண்டிப்பா இருக்கும்னு நினைச்சேன், ஏமாந்து போயிட்டோமே. அந்த தொட்டிக்கு பின்னாடி போய் பாப்போம். ஐயா, கிடைச்சிருச்சு. ஏ அஜய், நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கும் ஆல்பன்லீபி தாண்டா வந்திருக்கு.
ஓகே ஏஞ்சல். டேய் அஜய், இப்ப நான் போறேன்டா. ஓகேடா ஆதி, நீ போய் எடுத்துட்டு வா. ஐயா ஜாலி தான். அம்மா எந்தெந்த செடிக்கு பின்னாடி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, இருந்தாலும் தேடி பாக்குறது ரொம்ப த்ரில்லிங்கா தான் இருக்கு. இந்த தொட்டிக்கு பின்னாடி இருக்கான்னு பாப்போம். இல்லையே. சரி, இந்த தொட்டிக்கு பின்னாடி இருக்கான்னு பாப்போம். ஐயையோ, இங்கேயும் இல்லையே. சரி, அங்க பாப்போமா? அங்க பாப்போம். கிடைச்சிருச்சு. டேய் அஜய், நானும் எடுத்துட்டேன்டா. டேய் அஜய், எனக்கு மில்கி பார் வந்திருக்குடா. ஓகேடா ஆதி, இப்ப யார் போறது?
டேய் அஜய், இப்ப நான் போறேன்டா.
ஓகே ரோஷினி, நீ போயிட்டு வா.
ஐயா, செம்ம ஜாலியா இருக்கு. நமக்கு என்ன சாக்லேட் வரப்போகுதுன்னு தெரியலையே. இந்த செடியில போய் பாப்போம். ஆஹா, இங்க இல்லையே. அங்க போய் பாப்போம். ஐயோ, இங்கேயும் இல்லையே. இந்த தடவை கரெக்டா கண்டுபிடிச்சதுன்னு நினைக்கிறேன். இந்த செடிக்கு பின்னாடி தான் இருக்கணும். ஆமா கரெக்ட், இங்கதான் இருக்கு. டேய் அஜய், நானும் கண்டுபிடிச்சிட்டேன்டா.
ஏய், எனக்கும் ஆல்பன் லீபி வந்திருக்குடா. ச்சே, நமக்கு பிடிக்காத இந்த ஆல்பன் லீபி வந்திருக்கே. சரி, யார்ட்டையாவது கொடுத்து மாத்திக்கலாம்.
அபி, இன்னும் நீயும் நானும் தான் பாக்கி. ஃபர்ஸ்ட் நீ போயிட்டு வா, நீ வந்ததுக்கு அப்புறம் நான் போறேன்.
ஓகேடா அஜய். எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அம்மா எந்த தொட்டிக்கு பின்னாடி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் இந்த செடிக்கு பின்னாடி பாப்போம். இந்த செடிக்கு பின்னாடி இல்லையே. சரி, அந்த தொட்டிக்கு பின்னாடி போய் பாப்போம். அடடா, இங்கேயும் இல்லையே. இந்த அம்மா எங்க தான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி, அந்த தொட்டிக்கு பின்னாடி போய் பாப்போம். ஐயோ, இங்கேயும் இல்லையே. ஒருவேளை அம்மா எல்லா பலூனையும் கம்மியா வச்சுட்டு ரெண்டு பலூன் எடுத்துட்டு போயிட்டாங்களோ. டேய் அஜய், நான் எல்லா இடத்துலயும் தேடிட்டேன்டா, எங்கேயுமே பலூன் இல்லடா. எனக்கு சாக்லேட்டே இல்லையாடா.
ஏ அபி, நல்லா தேடி பாத்தியா?
டேய் நான் நல்லா பாத்துட்டேன்டா. பின்னாடி தொட்டியில வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா. அங்கதான் இன்னும் போய் பார்க்கல. இருடா நான் போய் பார்த்துட்டு வரேன். டேய் அஜய் இங்க இருக்குடா. ஐயா ஜாலி, எனக்கு ஸ்னிக்கர்ஸ் வந்திருக்குடா.
ஓகே அபி, நான் ஒருத்தன் தானே பாக்கி, அதனால நான் போய் பலூனை எடுக்கல. பேலன்ஸ் இருக்கிற சாக்லேட்டை நான் எடுத்துக்கிறேன்.
ஏய் போடா அஜய், அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தானே எடுத்துட்டு வந்தோம். நீ மட்டும் பலூனை தேடி கண்டுபிடிக்காம ஈஸியா சாக்லேட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறியா? ஆமாண்டா அஜய், இதை ஏத்துக்கவே முடியாது. நீ போய் பலூனை தேடி கண்டுபிடிச்சிட்டு வா, அப்பதான் உனக்கு சாக்லேட். இல்லைன்னா உனக்கு சாக்லேட்டே இல்ல.
ஏய் என்னப்பா இப்படி சொல்றீங்க? ஒரே ஒரு பலூன் தானே இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த சாக்லேட்டோட பேர் தானே அந்த பலூனுக்குள்ள இருக்க போகுது. அதான் நான் சாக்லேட் எடுத்துக்கிறேன்னு சொல்றேன்.
அதெல்லாம் முடியவே முடியாது அஜய். ஆமாண்டா அஜய், நீ போய் பலூனை தேடி கண்டுபிடிச்சிட்டு வா, அப்புறம் வந்து இந்த சாக்லேட் எடுத்துக்கோ.
ஏய் என்னப்பா?
முடியாது முடியாது, பலூன் எடுத்துட்டு வந்தாதான் சாக்லேட்.
முடியாது முடியாது, பலூனை எடுத்துட்டு வந்தாதான் சாக்லேட்டு. சரி சரி, நான் போய் பலூனை எடுத்துட்டு வந்தேன் இந்த சாக்லேட் எடுத்துக்கிறேன். ச்சே, ஈஸியா சாக்லேட்டை மட்டும் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். இந்த ஏஞ்சல் தான் மாட்டி விட்டுட்டா. சரி, தூரமா போய் நின்று திரும்பி பார்த்தா பலூன் எங்க இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அங்க இருக்கு பாரு அஜய். சிம்பிளா இப்படி பலூனை எடுத்துட்டு போய் அந்த சாக்லேட்டை எடுத்துக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பலூன் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நான் இந்த சாக்லேட்டை எடுத்துக்கலாம்ல? ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.